வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு லைனிங் ப்ளவுஸு வெட்டிக்கிட்டு பேசலாம் வாங்க. டைலரிங் கற்றுக்கிட்ட அனுபவத்தை பற்றி சொன்னால், அதில் நண்பர்கள்லாம் நிறைய பேர் லேடிஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு இடத்துலேருந்து நம்ம வந்து ஒரு இடத்துல தங்கிலாம் இல்லை, போய் 4 மணி நேரம் 3 மணி நேரம் தான் கிளாஸு. அந்த இடத்துல போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச அந்த மாதிரி அனுபவத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம், அவங்களுக்கு எந்த ஏரியாவில் இருக்கிற மாதிரி, அதாவது டவுன் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் இப்போ நினச்சா நமக்கு விவரம் தெரில. நாங்கள் வந்து கிராமத்து பக்கத்துலேருந்து வந்து திருச்சியில் வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ டவுனில் அதே மாம்பழச்சாலையிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, திருவெறும்பூர்லேருந்து வந்திருந்தாங்க. அப்படி வந்து பீமநகர் அந்த தொழில் மையத்தில் கற்றுக்கிட்டோம். அவங்க வந்து இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சுடிதார், அப்போ நமக்கெல்லாம் அங்கே கிராமத்துலேருந்து வந்ததுக்கெலாம் சுடிதார்லாம் தேவையில்லை. சட்டை பாவாடை பொம்பளை பிள்ளைங்களுக்கு சர்ட்டு, ஆம்பளை சட்டை ட்ரௌசர் தைச்சி பழகிக்கிட்டேன். இவ்வளோ தான். இந்த ப்ளவுஸு பொம்பளை நம்ம லேடிஸ்க்கு ப்ளவுஸு, சாதாரண ப்ளவுஸ், பார்ட்டி ப்ளவுஸு, இது மட்டும் எனக்கு போதும்னு பழகிட்டோம். அதாவது சொல்லி கொடுத்தவங்களும் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழகிக்கங்க, அந்த மாதிரி சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஜான்சின்னு நினைக்கிறேன் அவங்க பேர், ரொம்ப அமைதியான டைப்பு, என்ன தேவையோ அழகாக அவ்வளோ எல்லாத்துக்கும் அனுசரித்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் கற்றுக்கிட்டது அவ்வளோதான். எங்களுக்கு எங்கள் ஏரியாவுக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 30 வருஷத்தில் அதை வந்து நான் பிக்கப் பண்ணிவிட்டு நல்ல முறையில் வந்துட்டோம். ஆனால் அப்போவே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே மாம்பழச்சாலையிலேருந்து வந்தவங்க அவங்க வந்து நைட்டி வேணும், நைட்டியில் என்னென்ன மாடல் இருக்குது, சுடிதார் வேணும் அப்படிலாம் அவங்க பழகுனாங்க. நமக்கு அந்தளவுக்கு அப்போல்லாம் கிராமத்துலேருந்து வரவங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியலை. இங்கிட்டு இருக்கவங்க வந்து இது தேவை, அவங்க தான் சொல்லித்தர ரெடியாக இருக்காங்களே, நமக்கு உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்கங்கிறாங்களே அப்படிங்கும்போது அந்த மாதிரி இந்த திருவெறும்பூர்லேருந்து வந்தவங்க அவங்க அப்படி தான் எல்லாம் சொந்தமாக ஓனாகவே பிஸ்னஸாக மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே மெட்டீரியல் எடுத்து நைட்டி தைச்சி சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பிஸ்னஸ் லேடியாகவே ஆகிட்டாங்க அவங்களாம். நல்ல நிலமையில நல்லா இருக்காங்க இப்போ. அவங்க வந்து அந்த திருவெறும்பூர்லேருந்து வரவங்க உடம்பையும் அப்படி பாதுகாத்துக்குவாங்க. எப்படின்னா அங்கேருந்து வரும்போதே மத்தியானம் ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு, தயிர் சாதமோ ஒரு ஊறுகாயோ வச்சுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கொண்டு வந்துடுவாங்க.
கரெக்டாக 1 மணிக்கு கிளாஸ் முடிஞ்சு வெளியில் வரும்போது ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு கை கால் கழுவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பஸ் ஏறத்துக்கு வெளியில் வரங்காட்டியும் அந்த 10 நிமிஷம் கேப்பில் உட்காந்து அந்த ஸ்பூனை எடுத்து அழகாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் மேலே ஒரு ஸ்பூன் இருக்கும், எடுத்து சாப்பிட்டுடுவாங்க. ஏன்ப்பா வீட்டுக்கு இன்னும் 1 ஹவரில் தான் போயிருமா, அது 3 மணிக்கு மேலே சாப்பிட்டா செட் ஆகாது, இப்போ கொஞ்சம் அந்த பசியாறிக்கிட்டால் தான் நல்லது அப்படிம்பாங்க. அதாவது உடம்பையும் கண்டிப்பாக பாதுகாத்துக்கணும். டைலரிங் வேலை செய்கிறதுல உடம்பை மெயினாக கவனிக்கணும் லேடிஸு. உடம்பை பாதுகாத்துக்கிட்டு இருந்தால் தான் இந்த வேலையிலையும் கொஞ்சம் ஓரளவு எந்த சோர்வும் இல்லாமல் முன்னேறி வர முடியும். அரை மணி நேரம் தைச்சா 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். 1 மணி நேரம் தைச்சா ஒரு 1/4 மணி நேரமாச்சும் ரிலாக்ஸாக ஏந்திரிச்சிடணும் மிஷினை விட்டு. அப்படின்னா தான் அந்த ஹீட்டு ஓவர் உடம்பு பெயின்லாம் இல்லாமல் முதுகு வலி இதெல்லாமல் இருக்குங்க. அனுபவம் தான் இதெல்லாம் ஃபுல்லாக. ஒரு நாளைக்கெல்லாம் கால் மிதியிலே 10 ப்ளவுஸ் கூட தைச்சிருக்கோம். ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போல்லாம் 10 ரூபா 8 ரூபா ஃபஸ்ட்டு கூலி வாங்கினது நல்லா 8 ரூபா, 10 ரூபா, 12 ரூபா, 18 ரூபா அந்த லெவல்லாம் வாங்கியிருக்கோம். 10 ப்ளவுஸ் தைப்போம் என்ன ஒரு நாள் ஃபுல்லும் தைச்சாலுமே 150 ரூபாய்க்கு கூட தைக்க முடியாது. அந்த அளவுக்குலாம் நம்ம வந்து சிரமப்பட்டு வந்திருக்கோம். மறுபடியும் அதுலேருந்து மீண்டு போய் ஒரு அப்புறம் ஒரு 10 வருஷம் கேப் விட்டு நாங்கள் வந்து டிசைன் ப்ளவுஸு, இங்கிட்டு இருந்த சுடிதாரு, எம்ப்ராய்டரி இப்படி கற்றுக்கிட்டோம். இந்த அனுபவமும் எங்களுடைய அனுபவம். இதுலேருந்தும் மீண்டு வந்து அப்புறம் திருப்பி நாங்களே தையல் கிளாஸ் வச்சு நானே வச்சு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நான் வந்தோம். அந்த அளவுக்குலாம் முன்னேறினோம். டைலரிங்கில் வருமானங்கிறது ரொம்ப கையில் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம என்றைக்கா இருந்தாலும் துணி தைக்கிற காசு கைக்கு வரும், எந்த இருந்தாலும் பேங்கில் போட்டு வச்சுருக்கிற மாதிரி நம்ம உழைப்புங்க அது. நன்றி நண்பர்களே, thank you.